Hi hello guys, welcome back to my channel. நான் உங்கள் Arcot Suresh. இப்போ பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 7 சீட்டர் வண்டி தான். மாருதி Omni 2017 model single owner வண்டி சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் தரப்போகிறோம். 2017 எடுத்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ மார்க்கெட் ப்ரைஸில் 3 லட்சத்துக்கு மேலே தான் விற்றுட்ருக்காங்க. 3 லட்சத்துலேருந்து 3.5 லட்சம் வரைக்கும் விற்றுட்ருக்காங்க. நம்ம எந்த வண்டியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான விலைக்கு தான் தருவோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருந்து வாங்கிட்டு போய் சேல் பண்ணுறாங்க சார். அந்த அளவுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, எடுத்து செக் பண்ணி பாருங்கள். எடுத்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டுமே தான் உங்களுக்கு தெரியும். எடுத்து கம்பேர் பண்ணி பாருங்கள். ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டீலர் ப்ரைஸ் தான். டீலர் ப்ரைஸை விட ரொம்ப குறைவாக தான் இருக்கும். 1,50,000 குறைவாக தான் இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2017 single owner வண்டி சார். MPFI engine. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். டயர் எல்லாமே கூட சூப்பராக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தரப்போம். அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சண்டே ஆஃபர் முன்னிட்டு 2,35,000க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். இந்த வண்டி அவைலபிள் லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு கண்ணமங்கலம் கூட்ரோட் புத்துக்கோயில் பேக் சைடு இங்கே தான் அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வண்டி இருக்குது சார். ஒரு 15 வண்டி கிட்டே இருக்குது. 7 சீட்டர் வண்டியில் பார்த்தீங்கன்னா 3 வண்டி 7 சீட்டர் வண்டி இருக்குது. 4 வண்டி இருக்குது சார். XUV 500 வந்துருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ பண்ணுறேன் பாருங்கள். ஒன் பை ஒன்னாக வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் லைவ்லேயும் வரேன் சார். லைவில் வந்து ஒன் பை ஒன்னாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வண்டி பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டிய நம்பர் டிஸ்பிளே இருக்கு பாருங்கள். 8825134216. இந்த